புத்தகத்தின் கடைசி பகுதியை எடுத்து பாருங்கள். புத்தகத்தினுடைய கடைசி பகுதியில் என்னென்ன நோய்க்கு என்னென்ன முத்திரைன்னு போட்டிருப்பாங்க.
ம்.
முன்பக்கத்தில் அந்த முத்திரை எந்த பக்கத்தில் இருக்குன்னு போட்டிருப்பாங்க. இதை பாருங்கள்.
ஓ, இண்டெக்ஸ்.
இந்த எண்ணெய் எண்ணெய் மகிமை. அதாவது நம்ம முன்னோர்களெல்லாம் அந்த வயக்காட்டுக்கு போகும்போது நல்லெண்ணெயை வாயில் ஊற்றி கொப்பளிச்சுக்கிட்டே போய் துப்பிட்டு ஆலங்குச்சி வேலங்குச்சி கருவேலங்குச்சி எடுத்து விளக்குவாங்க. அவங்க இறக்குற வரைக்கும் அவங்க பல்லு கண்ணெல்லாம் பளபளக்கும். பாருங்கள், என்னுடைய பல்லெல்லாம் பளபளன்னு இருக்கிறதுக்கு காரணம் இந்த எண்ணெய் மகிமை தான். ஆயில் புல்லிங் ஆயில் புல்லிங் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லது.
ம்.
கண்ணும் பல்லும் பளபளக்கும். மற்ற எல்லா நோய்களையும் நீக்கும். அதில் என்னென்ன எண்ணெய்க்கு பலன்களும் இருக்குது. அதனால் அந்த ஆயில் புல்லிங் காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஆயில் புல்லிங் பண்ணால் பல்லு கண்ணு பளபளக்கும், நல்லா பசி எடுக்கும். மற்ற எந்த ஒரு பிரச்சனையும் வயிற்று பிரச்சனையும் வராது ஆயில் புல்லிங்கில். இந்த முத்திரையும் செஞ்சீங்கன்னா இந்த மலச்சிக்கல் இருக்காது, கண் பார்வை நல்லா இயங்கும். அதெல்லாம் உங்களுக்கு என்னென்ன சர்க்கரை நோய்க்கு அதுக்கு முத்திரை இருக்குது, செய்யலாம். ப்ரெஷருக்கு முத்திரை இருக்குது, அதை செய்யலாம். எல்லாருக்கும் என்ன தேவையோ அதை செஞ்சால் போதும். நான் ஒரு மூணு நாலு முத்திரை தான் செய்வேன். கண் பார்வை தொடர்ச்சியாக இருக்கிறதுக்கு முத்திரை, அப்புறம் நல்லா சளி வராமல் இருக்குது லிங்க முத்திரைன்னு இருக்குது. சளி அந்த பிரச்சனை வராது, நல்லா வயிற்று பசி எடுக்கும், அந்த லிங்க முத்திரை செய்வேன். அப்புறம் முகுல முத்திரைன்னு இருக்கும், உடலில் எல்லா உறுப்புகளும் நல்லா செயல்படுறதுக்கு.
முகுளம்.
அப்புறம் இந்த முகுல முத்திரை, இந்த நாலு முத்திரை தான் நான் செய்வேன். அந்த நாலு முத்திரையும் செஞ்சுட்டே இருப்பேன். அதனால் அந்த புத்தகத்தை படித்து விட்டு உங்களுக்கு என்ன முத்திரை தேவையோ அதை செய்தால் போதும், நிச்சயமாக ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த உடற்பயிற்சி, கை நல்லா இப்போ வந்து கையை பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது கை வலி இருக்கும், இந்த முட்டு வலி இருக்கும், எல்லாத்துக்கும் பார்த்தீங்களா இப்படி இப்படி, அப்புறம் இந்த கையை இப்படி, எல்லாத்துக்கும் முட்டு வலி இந்த கை வலியெல்லாம் வராது. எல்லா அவயவங்களுக்கும் ரத்த ஓட்டம் போகணும். வயதான பிறகு ரத்த ஓட்டம் போகாது, எலும்பு வலி அந்த வலி அது இருக்கும். அதனால் அந்த எல்லா உறுப்புகளையும் இயங்க வைக்கணும். காலை நல்லா நீட்டி மடக்கணும். நல்லா படுத்துக்கிட்டு வலது கால் இடது கால், முதல்ல வலது கால், அப்புறம் இடது கால், ரெண்டு காலையும் நல்லா மடக்கி நீட்டினா முழங்கால் வலியே வராது. முழங்கால் வலியினால் வயதானது கஷ்டம். அந்த முழங்கால் வலி இல்லாமல் இருக்கணும்னா அதெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்குது. அதனால முழங்கால் வலியை அப்படி இந்த உடற்பயிற்சி செய்யணும், நீட்டி மடக்கணும் கையை காலை. அப்புறம் இந்த இதய நோய் வராமல் இருக்கணும்னாக்க ஒரே ஒரு இதய சம்பந்தப்பட்ட நோயே வராது. காலையிலையும் மாலையிலையும் அப்படி நல்லா சேர்க்கணும், நல்லா பின்னாடி கொண்டு போகணும். அந்த மாதிரி இதய நோய்க்கு இந்த இது இதையெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா எந்த நோயும் வராது. இவ்வளோ உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது நான் ஒவ்வொரு மாதமும் நான் அந்த கிளினிக்கு போய் அந்த தலையிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் நாலாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்பாங்க. அதை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு டாக்டரை கொண்டு காமிப்பேன். டாக்டரை பார்த்துட்டு எல்லாம் சீராக இருக்கணும்னு அவர் ஒரு நம்பாமல் செஸ்ட்டில் அப்படி வச்சு பார்ப்பார். அப்போ சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் அது எங்களுக்கே ஒன்று ரெண்டு இருக்கும், உங்களுக்கு அத்தனையும் சரியாக இருக்கே அப்படிம்பாங்க. ஆக அப்படி மருத்துவர்களே மகிழ்ச்சி அடையிறதுக்கு காரணம் இந்த செய்முறை தான். செய்முறை தான் உடற்பயிற்சியும் முத்திரையும். அது ஆண்டு கணக்காக நான் செய்கிறேன். சர்வீஸில் இருக்கும் பொழுதும் சில உடற்பயிற்சி வாக்கிங் அந்த மாதிரி போயிருக்கேன். ரிட்டையர் ஆன பிறகு தான் அந்த முத்திரை மற்ற எல்லா பயிற்சியும் செஞ்சதுனால நான் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறேன். அதை நீங்கள் எல்லோரும் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை, நீங்கள் முத்திரையும் இந்த உடற்பயிற்சியும் செய்யணும். செஞ்சீங்கன்னாக்கா அந்த ஹார்ட்டுக்கு செஞ்சதை செய்ய ஹார்ட்டு பிரச்சனையே வராது. அதனால் ஒரு மருத்துவர்களே ஆச்சரியப்படுறாங்க, இன்னும் ஹார்ட் உங்களுக்கு எப்படி சரியாக இருக்குன்னு இப்படி மறுபடியும் முத்திரையை வச்சு பார்ப்பாங்க. ஆமாம், நல்லா தான் இருக்குது அப்படிம்பாங்க. அதனால் தயவு செஞ்சு அந்த முத்திரையை செய்யுங்க, உடற்பயிற்சியை செய்யுங்க. நல்லா இருக்கிற வரைக்கும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம்தான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் இருந்தால் தான் எல்லாம். இப்போ நான் எப்படி கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு போக முடியுது? ஆரோக்கியமாக இருக்கிறதுனால தான். அந்த ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணால் தான். இப்போ ரிட்டையர் ஆன பிறகு படுக்கையில் படுத்தோம்னு வச்சுங்க, போச்சு. அதனால் பகல் முழுக்க நம்ம வந்து உடற்பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் நடந்துக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் சமையல் செய்கிறது, வீடு கூட்டுறது எல்லாம் அந்த உடற்பயிற்சி இருக்கிறதுனால தான் அவங்க ஆரோக்கியமாக இருக்க முடியுது. அதனால் உடலை ஆரோக்கியமாக வச்சுன்னா உடலுக்கு பயிற்சி கொடுக்கணும். பயிற்சி கொடுத்தா நல்லா இருக்கலாம். தயவுசெய்து நீங்களெல்லாம் இந்த முத்திரை புத்தகத்தை படிக்க வேண்டும், தேவையானவற்றை செய்ய வேண்டும், இந்த உடற்பயிற்சி செய்ய வேண்டும், உங்கள் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணணும். ஆரோக்கியமாக இருந்தீங்கன்னாக்கா எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.